ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். தாமரை பாதங்கள் போற்றி, யோகத்தின் குருவே போற்றி, தீபத்தின் சுடரே போற்றி, அனைத்தும் உமக்கே சமர்ப்பணம் போற்றி.
இப்போ நம்ம எல்லா எண்ணெயும் சாறு, முடவாட்டுக்கால் சாறு, முடக்கத்தான் சாறு, அஞ்சு எண்ணெய், இந்த அஞ்சு எண்ணெயும் சேர்த்து மொத்தம் நாலு லிட்ரு வருது. இப்போ இந்த எண்ணெய் நாலு லிட்ரு, சாறு நாலு லிட்ரு, எட்டு லிட்ரு மொத்தம் ஆகிருக்குது நமக்கு. இப்போ இந்த எட்டு லிட்ரு நம்ம பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் வச்சுட்டோம். இது இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா அடுப்பு நல்லா எரிஞ்சு இது நல்லா கொதித்த பின்னாடி இது எந்த பக்குவத்தில் நம்ம வந்து அடுத்த பொருளை இதில் சேர்க்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு கிலோ பூண்டு, ஒரு கிலோ பூண்டை அரைச்சி உரித்து நல்லா அரைச்சி விழுது மாதிரி வச்சுருக்கிறோம். இதுவும் பெருங்காயமும் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது நல்லா காஞ்ச பின்னாடி எண்ணெய் நல்லா பக்குவத்துக்கு வரும்போது எந்த பக்குவத்தில் இந்த பூண்டை சேர்க்கணும், பெருங்காயத்தை சேர்க்கணும், அது எப்படி வடிகட்டணும் அப்படின்றத சொல்கிறேன். கொஞ்சம் தெளிவாக பார்த்து செய்யுங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்குது. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து எவ்வளோ பொங்கி மேலே வந்திருக்குதுன்னு. மொத்தமே எட்டு லிட்டரு தான். பெரிய அண்டா வச்சுருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய அண்டா வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் இந்த எண்ணெய் வந்து பொங்கும் பயங்கரமாக. நம்ம அதை காய்ச்சும் போது ரொம்ப பொங்கி மேலே வரும், அப்படியே பால் பொங்குற மாதிரி பொங்கி வரும். அதனால் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி சின்ன சட்டியில் சின்ன சில்வர் அண்டாவில் வச்சிங்கன்னா பூரா பொங்கி கீழே ஊற்றிடும். அதனால் பாருங்கள், முப்பது படி படிக்கிற அண்டாவில் தான் நான் வச்சுருக்கிறேன். வெறும் எட்டு லிட்ரு தான் மொத்தமே. ஆனால் பாதி அண்டாக்கு பொங்கி வந்திருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே பொங்க முடியாது. அதனால் அந்த அது மாதிரி நல்ல பெரிய அண்டாவாக வச்சு காய்ச்சுங்க. அவசரப்பட்டு சின்ன பாத்திரங்களை வச்சுட்டு பூரா மருந்து வீணாக போயிடும். அதனால் காய்ச்சுங்க. இந்த மாதிரி ஒரு அடுப்பு வேணால் செஞ்சுக்கிறேங்க. இது ரொம்ப நமக்கு விறகு கம்மியாக வரும். இங்கே பாருங்கள், அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம அது கிட்டேயே போக வேண்டாம். ஒரு சின்ன ப்ளோயர் இந்த இருக்குது. இந்த ப்ளோயர்லேருந்து லேசாக கரண்ட்டு வரும். இந்த இந்த ஹோல்ஸ் வழியாக இப்போ இந்த நெருப்பு வர இந்த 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 ஹோல்ஸ் வழியாக நம்ம விறகு போட்டுக்கலாம். அந்த போட்டிருக்கு பாருங்கள் உள்ளே, இந்த ஹோல்ஸ் இது வழியாக நம்ம போட்டுக்கலாம்.
போட்டு நம்ம லேசாக அப்படி குத்தி விட்டுக்கலாம். அது உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த விறகு வந்து உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். இது நல்லா நம்மளே செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. கீழே வந்து அந்த சாம்பல்லாம் அதுவே விழுந்துடும். இங்கே பாருங்கள், அதுவே கீழே விழுகுது பாருங்கள் சாம்பல்லாம். அதனால் இந்த மாதிரி நல்லா எரியும். கேஸ் அடுப்பை விட அருமையாக எரியும் இந்த அடுப்பு. இந்த மாதிரி ஒரு அடுப்பு ஒன்று செஞ்சு வச்சுக்கிறேங்க. எல்லா மருந்துகளும் காய்ச்சலாம் அதில். பாருங்கள், நல்லா கொதிக்குது இப்போ எண்ணெய். இன்னும் நல்லா பக்குவம் வரணும். ஏன்னா இது வந்து நீங்கள் சின்ன பாத்திரம் வச்சு காய்ச்சி பொங்கி போயிடுன்றதுக்காக தான் இந்த இந்த ஒரு இதை எடுத்தேன் நான். அது பொங்கும்போது நீங்கள் தெரியாமல் வச்சுருவீங்க. ஏன்னா கம்மியாக தானே இருக்குது, எட்டு லிட்ரு தானே இருக்குது. ஒரு சின்ன போசியில் வச்சா போதும்னு காய்ச்சினிங்கன்னா பூரா போயிடும். அதனால் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அரை இதுக்கு மேலே பொங்கி வருது பாருங்கள் அப்படியே. அதனால் நல்லா காய்ச்சுங்க. இது முடியும் போது நான் இந்த இருக்குது நமக்கு பெருங்காய பவுட்ரு, பவுட்ரு பெருங்காயம் வாங்கி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பூண்டு வாங்கி வச்சுருக்குது. பூண்டு வாங்கி நல்லா அரைச்சி விழுது மாதிரி அரைச்சி வச்சுருக்கு. இதை எந்த பக்குவத்தில் போடணும், எண்ணெய் காய்ச்சும் போது அந்த பக்குவம் எப்படி பார்க்கணும், எல்லோரும் பார்க்கலாம். சில பேர் கையில் புறங்கையில் தடவி பார்ப்பாங்க, சில பேர் வந்து கையில் தேய்ச்சி பார்ப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப அருமையாக கரெக்டான பக்குவம் பார்க்கலாம். அது எப்படி பார்க்கலான்றதை எண்ணெய் காய்ச்சி முடிக்கும் போது நான் காட்டுறேன், தெரிஞ்சுக்குங்க. இப்போ பாருங்கள் இந்த எண்ணெயை. இதுக்கு தான் பொங்கி மடங்கிறதுன்னு பேர் எண்ணெய். இதுதான் ரொம்ப அருமையான காய்ச்சிற பருவம். மேலே பாருங்கள், அந்த எண்ணெயில் நான் காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி. அப்படியே நம்ம போட்ட மூலிகை பூரா பிசுறு பிசுறாக கிடக்கும். நம்ம சாராக தான் ஊற்றணும். ஆனால் அது முருகிருச்சு அழகாக. முருகி மேலே வந்து அந்த சட்டி பூரா பிசுறு பிசுறாக அந்த இது கிடக்குது பாருங்கள். அந்த நம்ம போட்ட அந்த மூலிகையினுடைய அந்த இது வந்து பிசுறு பிசுறாக கிடக்கும். இப்போ வந்து கொதிக்கிறது நின்றுச்சு. ஆனால் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, அடுப்பு நல்லா எரியுது திக்கு திக்குன்னு. ஆனால் கொதிக்கிறது நின்று போச்சு. அடுப்பு நல்லா எரிஞ்சாலும் மேலே கொதி வராது. இப்படி கொதி வராமல் என்ன செய்யும்னா அது அப்படியே மடங்கும். பொங்குனது அப்படியே மடங்க ஆரம்பிக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ளேயே மடங்கும். இப்போ மடங்கி திருப்பி வந்து மேலே ஒன்றுமே பொங்கி வராது. அப்படியே கீழே எண்ணெய் எந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த அளவுக்கு கீழே போயிடும். அந்த நேரம் தான் நம்ம பூண்டை போடணும். இன்னும் கொஞ்சம் மடங்கணும் கீழே. எண்ணெய் மடங்கிருச்சுன்னா எண்ணெய் நல்லா பருவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். பொங்கி வர வர பக்கத்தில் நின்று கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அசந்து அந்த பக்கம் போனோம்னா பொங்கி ஊற்றிடும். அதனால் அந்த எண்ணெய்கள் மருந்துகள் காய்ச்சும் போது மட்டும் அந்த இடத்த விட்டு நம்ம நகரக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் பூண்டு போடும்போது காட்டுறேன். இப்போ கவனிங்க, அடுப்பு வந்து நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அடுப்பு வந்து நல்லா எரியுது. ஆனால் ஒரு பொங்கல் இருக்காது, ஒரு நுரை இருக்காது. இங்கே பாருங்கள், இதான் அடங்கிருச்சு. இப்போ எண்ணெய் எண்ணெய் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கரண்டிலேருந்து ட்ராப் ஆகிறத பாருங்கள். அந்த தண்ணி இல்லாமல் எண்ணெயாக ட்ராப் ஆகும். இங்கே பாருங்கள், அடியில் இந்த மாதிரி கருகருன்னு வந்துடும். அந்த நம்ம வச்ச மூலிகையெல்லாம் இப்படி எடுத்தோம்னா அடியில் கடுகு பதம்னு பேர். இப்போ இந்த மாதிரி பதம் கரெக்டாக பார்த்துக்கிறணும். இப்போ நல்லா எண்ணெய் வந்து கொதித்து அடங்கி அதனுடைய சத்து பூரா வாங்கிக்கிருச்சு. இப்போ இந்த டயத்தில் தான் நம்ம பூண்டு போடணும். இந்த இருக்கு பாருங்கள் பூண்டு. இதை வந்து நம்ம கரண்டியில் கரண்டியில் எடுத்து இந்த நேரம் போடலாம். இங்கே பாருங்கள், போட்ட உடனே பொங்கும். பூண்டை போட்ட உடனே பொங்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், பொங்குது பாருங்கள். அது மெதுவாக போடணும். நான் வீடியோ எடுக்கிறோம்னு கையில் தெரிச்சிருச்சு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருந்துக்கிறாம அது மெதுவாக போடணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கையில் கேமரா வச்சுக்கிட்டு ஒரு கையில் எடுக்கிறதால அப்படி வருது. பாருங்கள் எப்படி பொங்குது பாருங்கள் பூண்டு போட்ட உடனே. இது பார்த்து நின்றுக்கிறணும் பக்கத்தில். ரொம்ப பொங்குச்சுன்னா இறக்கிடணும். இந்த இறக்க போகிறேன் நான். இங்கே பாருங்கள், இப்படி இறக்கி வச்சிடணும். நுரைச்சி ஒன்றையும் இப்படி இறக்கி வச்சிடணும். பூண்டு போட்டு காய்ச்சி இப்படி இறக்கி வச்சிடணும். உள்ளே இப்படி எல்லாம் கடுகு மாதிரி ஆயிரும். இந்த பாருங்க, எல்லாம் அப்படியே கடுகு மாதிரி இருக்கும். இந்த பருவத்தில் இறக்கி வச்சு இந்த பெருங்காய பவுடரை அதில் தூவணும். இந்த பாருங்க, அப்படி தூவணும். இப்போ இந்த பெருங்காய பவுடரை தூவியாச்சு. தூவிட்டு இதை நல்லா கலந்துடணும். அப்படியே இந்த பெருங்காயம் இதோட நல்லா சேர்த்து கலக்கிற மாதிரி கலக்கி திருப்பி லேசாக தூக்கி அடுப்பில் வச்சு அப்படியே லேசாக காய்ச்சணும். ரொம்ப நெருப்பு எரியக்கூடாது. ரொம்ப நெருப்பு எரிஞ்சால் புகையும், மேலே வந்து பொ பொங்கி வரும். இதை அப்படியே மெதுவாக தூக்கி அடுப்பில் வைக்கணும். பக்கத்துலேயே நிற்கணும். பொங்குனா இறக்கிடணும் டக்குன்னு. இது கொஞ்சம் நிதானமாக காய்ச்ச வேண்டிய மருந்து. பாருங்கள், நல்லா வை. ஆ, இந்த பக்கம் தள்ளி வை, இந்த பக்கம் என் பக்கம் தள்ளி வை, இன்னும் கொஞ்சம் தள்ளி என் பக்கம், அந்த பக்கம் தள்ளி கொஞ்சம். ம், போதும் விட்டு நான் பார்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கிறோம். அடுப்பை லேசாக எரிய விட்ருக்கோம். இப்போ அது பாட்டுக்கு காயும், மருந்து பாட்டுக்கு காயும். ம், இது அப்படியே லேசாக நல்லா காய்ச்சி அந்த பெருங்காயமும் இதோட சேர்ந்துக்கிறோம். நல்லா மணக்குது. இப்போ பெருங்காயமும் இதோட சேர்ந்து நல்லா காயுது. இப்போ இப்போ இதில் ஈரச்சத்து இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். இந்த தைலத்தில் இப்போ ஈரச்சத்து இருந்தால் தான் இந்த மாதிரி லேசாக வெண் புகை வெள்ளை இப்போ வெள்ளையாக லேசாக அந்த பொங்கல் வரும். இன்னும் சத்தை அப்படியே காய்ச்சணும். இப்போ வந்து ரொம்ப அடுப்பு கம்மியாக இருக்கணும், தணலில் இருந்தால் கூட போதும். பொங்காமல் அப்படியே காய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே மடங்கி தைலம் ஆயிரும். இதுதான் தைலம் காய்ச்சுற முறை. இப்போ வந்து தைலம் முழுவதுமாக காய்ஞ்ச பின்னாடி இதில் தைல சத்து இரு இது வந்து தண்ணி சத்து இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி பார்க்குறது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன துணி எடுத்து திரி மாதிரி திரிச்சுக்கிட்டு இந்த தைலத்துக்குள்ளே முக்கி நெருப்பில் பிடிச்சிங்கன்னா படப்படான்னு சத்தம் கேட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சத்து இருக்குன்னு அர்த்தம். அப்படியே நின்று தீபம் மாதிரி எரிஞ்சால் சரியான பருவம்னு அர்த்தம். அப்புறம் இறக்கிடலாம். இறக்கி இதை வடிகட்டணும். வடிகட்டும் போது என்னென்ன பொருள் வச்சு இதை துணி மேலே வச்சு வடிகட்டணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு துணியை, வெள்ளை துணியை வேடு கட்டணும். மேலே மேலே வேடு கட்டிட்டு அதில் வந்து என்னென்ன பொருள் வைக்கணும், வச்சு இதை எப்படி ஊற்றணும் சூட்டோடு அதில் அப்படின்றத சொல்கிறேன். ரொம்ப அற்புதமான தைலம் இது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு தைலம். ரொம்ப அருமையான தைலம் அந்த தைலம். இப்போ இவ்வளோ தூரம் அப்படியே கொண்டு வந்தாச்சு. பெரிய பாத்திரத்துலேருந்து மாற்றி இருக்குது சின்ன பாத்திரத்துக்கு. இனிமேல் வந்து பொங்காது. அதனால் நம்ம பக்கத்தில் நின்றுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து தைலம் நல்லா பக்குவமாக வந்துருச்சு. ஈரச்சத்து இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து உள்ளேருந்து இப்படி எடுத்து பார்த்தோம்னா தெரியும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து பார்த்தோம்னா கடுகு மாதிரி இருக்கும், எல்லாம் வெந்து போய் இந்த இப்படி கடுகு மாதிரி வந்துடும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ இப்போ இந்த எண்ணெயை நம்ம சரியாக காஞ்சிருக்குதா, இன்னும் ஈரச்சத்து இருக்கான்னு பார்க்கணும். நம்ம கண்ணுக்கு தெரியுது ஈரச்சத்து இல்லாத மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து அதை சரியாக பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குச்சியில் துணியை கட்டியிருக்கிறேன். இந்த துணியை கட்டி இப்போ இந்த எண்ணெயில் இப்படி நனைக்க போகிறோம். இப்போ எண்ணெயில் துணியை நனைச்சாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம எரித்தோம்னா, இப்போ நம்ம தீபத்தில் வச்சு எரிக்கிறோம் அப்படின்னா படப்படான்னுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கணுங்க. படப்படன்னு இல்லாமல் அப்படியே தீபம் மாதிரி நல்லா எரிஞ்சிச்சு அப்படின்னா அப்புறம் போதும்னு எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த இதிலேருந்தே ஒரு கட்டையை எடுத்து அந்த எண்ணெயை வச்சு பார்ப்போம். உள்ளுக்குள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது ஒரு கட்டை. அதை எடுத்து இந்த இப்போ பாருங்கள், அப்படியே தீபம் மாதிரி எரியுது பாருங்க. கொஞ்சம் கூட படபடன்னு சத்தம் கேட்காம அப்படியே தீபம் மாதிரி எரியுது இந்த எண்ணெய். அப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி சத்து இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இறக்கிடலாம். லேசாக அந்த சூட்டில் தணலில் போட்டுட்டு இப்போ அதை வடிகட்டுற வரை அதில் இருக்கட்டும்ட்டு இப்போ வடிகட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இது மாதிரி தான் நீங்கள் நல்லா பக்குவம் பார்த்துக்கிறணும். பாருங்கள் எப்படி எரியுது பாருங்கள். ஈரச்சத்து இருந்தால் சட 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 சடன்னு சத்தம் கேட்கும். இப்போ ஈரச்சத்து இல்லாமல் இருக்கிறதால அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி பக்குவம் பார்த்து இறக்கணும். நம்ம எண்ணெயை வடிகட்டுற வரை கொஞ்சம் சூடு இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கோம். நல்லா மெதுவாக கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒன்றும் ஆகாது. அது இனி பொங்கி வெளியில் வரதோ எதுவும் ஆகாது. இனி அப்படியே நல்லா அது பாட்டுக்கு இருக்கும். இனி நம்ம அடுத்து இப்போ வடிகட்டுறது எப்படின்னு காட்டுறேன். இது மாதிரி நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கிற பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு துணியை ஒரு பாத்திரத்தில் வேடு கட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி வேடு கட்டி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் சுத்தமான பால் சாம்பிராணி ஐம்பது கிராம், அதை வந்து நல்லா கல்வத்தில் பொடி பண்ணியிருக்கிறேன். அதை வந்து இதில் வைக்கணும். இப்படி இது சுத்தமான பால் சாம்பிராணி, இது நல்லா வாசனையோடு இருக்கணும். அதை வந்து வாங்கி பொடி பண்ணி இதில் வச்சிடணும். அதுக்கு அடுத்தது பூச்சூடம், அதாவது வில்லை இல்லாமல் கட்டியாக இருக்கும். வில்லை சூடத்தில் மெழுகு கொஞ்சம் கலப்பாங்க வில்லை வரத்துக்காக. இது வந்து பூச்சூடம் அப்படியே எரிஞ்சு ஒன்றுமெல்லாம் போயிடும். இந்த பூச்சூடம் ஐம்பது கிராம், இதையும் அதோடு வைக்கிறோம். இந்த ரெண்டையும் இப்போ நல்லா அப்படியே கையில் கலந்து விட்டுறணும். அவ்வளோதான் வேலை. இப்போ நமக்கு எண்ணெய் ரெடி ஆக போகுது. இப்போ நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த எண்ணெயை எடுத்து இதில் ஊற்றணும். அதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, நல்ல எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, அருமையான பக்குவத்தில் இருக்குது எண்ணெய். இப்போ இந்த எண்ணெயை எடுத்து இது மேலே ஊற்றணும். இதில் ஊற்றி வடிகட்டணும். இதில் ஊற்ற ஊற்ற அப்படியே கீழே இறங்கிரும். இந்த இது வந்து அப்படியே கரைஞ்சி உள்ளே இறங்கிரும். அதோடு நம்ம சூடு ஆறின உடனே எடுத்து எண்ணெயை பக்குவப்படுத்திக்கிற வேண்டியதான். இப்போ நம்ம அந்த வேலையை செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், அதை வடிகட்டுறதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை வடிகட்ட போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து அப்படியே அதில் ஊற்ற வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படியே நம்ம ஊற்ற ஊற்ற அதோடு அந்த சூடம் சாம்பிராணி இது ரெண்டும் சேர்ந்து கரைஞ்சி இந்த தைலமானது உள்ளே போயிடும். இதை முழுவதுமாக வடிகட்டி அப்படியே வச்சிடணும். சூடு ஆறுற வரை அதை ஒன்றும் எடுக்கப்படாது. நம்ம அது சூடெல்லாம் சுத்தமாக ஆறுன பின்னாடி நம்ம அந்த தைலத்தை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறலாம். இதை வந்து நம்ம முழங்கால் வலி, இந்த மாதிரி உடம்புல நம்ம ஷோல்டரில் வலி வர்றது, இந்த மாதிரி பெயின் உள்ள இடங்களில் இரவு வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து தைலத்தை முதல்ல வெறுமனை பூசணும். வெறுமனை பூசிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறணும். இருபது நிமிஷம் அப்படியே விட்டோம்னு சொன்னால் அந்த தைலம் வந்து அப்படியே ஊறும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பிடிச்சி வேகமாக தேய்க்கப்படாது, சூடு போகிற மாதிரி தேய்க்கப்படாது. சும்மா லேசாக தடவி கொடுக்குற மாதிரி தேய்ச்சோம்னா அந்த ஆயில் உள்ளே போயிடும். ரொம்ப அதிசயமாக இருக்கும் பார்த்தா. ஒரு ஆயில் இருக்காது, எல்லா ஆயிலும் உள்ளே போயிடும். மயிர்கால் வழியாக உள்ளே இறங்கி அந்த வலிக்கு காரணமாக இருக்கக்கூடிய வறண்டு போன ஜவ்வை மறுபடியும் இழக்க வைக்கும், எண்ணெய் பசை தன்மையை உருவாக்கும். அப்போ நமக்கு வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அந்த அதுக்காக அதை என்ன செய்யணும்னா நம்ம ஒரு இருபது நிமிஷம் ஊற விடணும். ஊற விடும்போது அந்த தோல் வந்து அந்த எண்ணெயினால் ஊறும். அந்த இடத்துல இருக்கிற தோல் வந்து ஊறிடணும் நல்லா. அதுக்கப்புறம் மெதுவாக சும்மா வெறுமனை லேசாக வந்து ஒரு தூசி தட்டுறோம் எப்படி அந்த மாதிரி மெதுவாக தடவும் போது அந்த மயிர்கால்கள் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் இறங்கி கொஞ்சம் நேரத்தில் பார்த்தோம்னா எண்ணெய் ஒன்றுமே இருக்காது. அப்படியே படுத்துடணும். அப்படியே தூங்கிட்டு காலையில் வெறும் சுடு தண்ணி ஊற்றி வெறும்னு சோப் போட்டு கழுவிக்கிட்டால் போதும் காலை. வேறு ரொம்ப அருமையான தைலம் அது. பயன்படுத்தினவங்களுக்கு தான் அதோடைய உண்மையான தன்மை தெரியும். எல்லாரும் பயன்படுத்தி நோயற்ற வாழ்வோடு ஆரோக்கியமாக வாழ்வதற்காக இறைவனை வேண்டுகிறேன். இந்த காணொளியை கண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.